வால்ஸ்வாகன் வென்டோங்க, Highline top end variant, single owner வண்டி, 2012 மாடல். ஸ்கோடா ராபிட்டுங்க, ரெண்டு ஓனர் வண்டி, 2012 மாடலு.
எத்தனை கிலோமீட்டர் போயிருங்க வண்டி?
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Touch screen Android music system போட்டிருக்காங்க.
ஆட்டோமேட்டிக்?
ஆட்டோமேட்டிக். ரெண்டே கால்ல இருந்து 2.50 வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க இந்த வண்டிக்கு.
ஓ, 20,000 தான் வண்டி எடுத்துக்கலாம்.
25ல இருந்து 50 ரூபா இருந்தா வண்டி எடுத்துக்கலாம். ஸ்விஃப்ட் டிசைருங்க, 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வெறும் 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. வெறும் 25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க.
25 ஓடிங்களா?
வெறும் 25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. ஏ ஸ்டாருங்க, ஏ ஸ்டார் விஎக்ஸ்ஐ. வண்டி கண்டிஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. 2013 ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டிங்க. 62,000 கிலோமீட்டர் போயிருக்கு.
இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா நம்ம சிறு senthur agency. இது எங்க இருக்கு பாத்தீங்கன்னா tirupur கோவில் வழி பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து பாத கருப்பராயன் கோயில் இருக்கு. அதுக்கு நேர் ஆப்போசிட்ல வந்து நம்ம senthur agency இருக்குது. இங்க வந்து நம்ம அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கோம் மந்த்லி மந்த்லி. இந்த மாசத்தோட மந்த்லி என்னென்ன அப்டேட் சொல்லி நம்ம எல்லாமே நம்ம பார்க்க போறோம். நீங்க கார் எடுக்கணும் பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல சர்ச் பண்ணீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம Tirupur Vlogger Cars ஒரு சேனலை நம்ம பண்ணிட்டோம். சில காரணங்களால அந்த சேனல் கொஞ்சம் பிளாக் ஆயிருக்கு. அதோட சப்ஸ்கிரைப் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அதுல இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கார் வீடு தற்போதைக்கு நம்ம இந்த சேனல்ல போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லோ பட்ஜெட் வண்டி நான் நாலஞ்சு வண்டி நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு ரொம்ப லோ பட்ஜெட் ஓட்டு பலருக்கு வண்டி கேட்குறீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு வண்டி இருக்குதுங்க. மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கண்ணா. எல்லா ஒர்க்ல முடிஞ்சுக்கலாம்?
எல்லா வேலை ஒரு கிட்டத்தட்ட முடிஞ்சு, ஒரு 90% முடிஞ்சிருக்கு.
ஓகேங்க. இந்த வீடியோல நம்ம என்னென்ன கார் பார்க்க போறோங்க?
இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு 800 இருந்து இப்போ பெரிய வண்டி ஒரு அஞ்சே கால் பட்ஜெட் வரைக்கும் பார்க்கலாம்.
800 வச்சிருக்கீங்க. ஓகே, லோ பட்ஜெட்டுங்களா அது?
லோ பட்ஜெட்
லோ பட்ஜெட் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோல.
ரொம்ப நாள் ஆச்சுங்க.
ஓகே, சொல்லு, என்னென்ன வண்டி இருக்கு உள்ள?
வண்டி பாத்தீங்கன்னா மாருதியில சுசுகி இருக்குது, செலேரியோ ஆட்டோமேட்டிக் வண்டியில இப்போ வந்திருக்குது.
ம்.
கஸ்டமர் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய கேட்டிருந்தாங்க.
ம்.
ஒரு ரெண்டு வண்டி வந்திருக்குங்க.
ஆட்டோமேட்டிக் ரெண்டு வண்டி இருக்குங்களா? ஓ, ஸ்கார்பியோ நிக்குது, அதில் பார்த்துலாங்க மாதிரி.
ஸ்கார்பியோ இருக்கு.
அது லோ பட்ஜெட்டுங்களா?
அது லோ பட்ஜெட் தான்.
ஸ்கார்பியோ இப்போ ஸ்கார்பியோ நிறைய பேர் தேடிக்கிட்டீங்க. செவன் சீட்ல செவன் சீட் லோ பட்ஜெட் கேட்டு வச்சிருக்காங்க. அதுவும் ஓட்டி போலக்கு நிறைய வண்டி இருக்குதுங்க. அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப லோ பட்ஜெட் லோக்கல் கஸ்டமர் மட்டும் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா நம்ம சேனல் பார்த்து கார் எடுக்கிறவங்க உடனே கால் பண்ணிருங்க. ஏன்னா லோ பட்ஜெட்ல வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எடுத்துட்டு உடனே எடுத்துட்டு போயிடறாங்க. ஏன்னா லோ பட்ஜெட் அதிகமாக தேடிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார் இருந்துச்சுன்னா ஒரு ஃபோன் கால் பண்ணி ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஏன்னா அப்ப இந்த கார் உங்களுக்கு பிடிச்சி வைப்பாங்க. மறக்காம நம்ம வீடியோ காரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம இப்போ பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா வால்ஸ்வாகன் வென்டோங்க. Highline top end variant, single owner வண்டி, 2012 மாடல், 1,33,000 கிலோமீட்டர் ஓடுது. டீசல் வேரியண்ட்டுங்க. டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22, 20 22 மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. அலாய் வீல் வந்துருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60 டு 70% இருக்குது.
இன்டீரியர்ல எப்படி இருக்குது?
இன்டீரியர்ல பாருங்க, இன்டீரியர் பாருங்க. ஏதாவது சீட் கவர் போட்டிருக்காங்க. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க.
ஏசி நல்லா இருக்கு இல்லைங்க?
ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. Climate control AC, power window, power steering வந்துருங்க. Air bag, two air bag வந்துடும்.
எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு?
1.33 ஓடி இருக்குங்க. Diesel variant.
1,33,000. இந்த வண்டி என்ன எடுத்து பண்றீங்க?
இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,50,000 ரூபா தான் கேக்குறாங்க. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால் டு நாலு வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. 3,50,000 ரூபா தான் கேக்குறாங்க. அதுல இருந்து கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுக்கலாங்க. இதோட லோன் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுக்கலாங்க. லோன் பாத்தீங்கன்னா மூணு டு மூணேகால் வரைக்கும் லோனே கிடைக்கும் இந்த வண்டிக்கு.
இந்த வண்டி ரேட் எவ்வளவு சொன்னீங்க?
3,50,000 ரூபா தான் சொல்லி.
25,000 வண்டி எடுத்துக்கலாங்களா?
25,000 இருந்து 50,000 ரூபா இருந்துச்சுன்னா வண்டி எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
நம்ம இப்ப அடுத்ததா பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஸ்கோடா ராபிட்டுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, 2012 மாடலு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. வண்டியில alloy wheel, air bag, ABS, steering mount audio control, AC எல்லாமே வந்துருங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
கொஞ்சம் ஒரு போயிட்டு தான் ஒரு டஸ்டா இருக்குது வண்டி.
இப்போ ரோடு பேஸ்ல நிக்கிறனால உங்களுக்கு டஸ்டா இருக்குங்க. அது உங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
இன்டீரியர்ல எப்படி இருக்குதுங்க?
இன்டீரியர் பாருங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நீட்டா இருக்கு பாருங்க. பளிச்சுன்னு இருக்கு.
இது ரியர் ஏசி வந்துருதுங்களா?
ரியர் ஏசி வந்துடும். டச் ஸ்கிரீன் செட் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன் செட்டுங்க.
ஏசி வரைக்கும் நல்லா இருக்கு.
ஏசி வரைக்குங்களா நல்லா இருக்கு.
எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. 2012 மாடல், டீசல் வேரியன்ட். மைலேஜ் இது 20 டு 22 மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,65,000 ரூபாய் தான் கேட்கறாங்க. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூணு பத்து, மூணே கால் வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாம், தமிழ்நாடு ஃபுல்லா. நம்ம இப்போ அடுத்தா பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஐ10ங்க. 2010 மாடல், ஆட்டோமேட்டிக்குங்க. i10 sports automatic வண்டி. ரெண்டு ஓனருங்க. 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஆகஸ்ட் 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கு. அலாய் வீல் போட்டிருக்காங்க பாருங்க. அலாய் வீல் கண்டு எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பரா இருக்குது. ஸ்போர்ட்ஸ் அலாய் மாதிரி இருக்குது.
ஸ்போர்ட்ஸ் வண்டி, வேரியண்ட் ஸ்போர்ட்ஸ் தான். உள்ள அப்படியே வந்து இன்டீரியர் காமிங்க. எப்படி சீட் கவர்லாம் நீட்டா இருக்கு பாருங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
பேக் சைட்டுக்கு ஹெட்ரெஸ்ட் வந்துடுது.
எத்தனை கிலோமீட்டர் போயிருங்க வண்டி?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Touch screen Android music system போட்டிருக்காங்க.
ஆட்டோமேட்டிக்?
ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக் அப்படி காமிச்சிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் இருக்கா அப்படி. ஆட்டோமேட்டிக் மியூசிக் சிஸ்டம் பாருங்க, ஆண்ட்ராய்டு போட்டிருக்காங்க.
வேற
ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி பக்கா குவாலிட்டியா இருக்குதுங்க.
வேற 63,000 கிலோமீட்டர் தான் போயிருக்கலாம்.
வெறும் 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒயிட் கலர் வண்டி, ஸ்போர்ட்ஸ் அலாய் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட், ஆட்டோமேட்டிக்கு. இது பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல் கண்டிஷன்ல இருக்குது. வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,75,000 ரூபா தான் கேட்கறாங்க. நேர்ல வந்தீங்கன்னா இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா பேங்க் லோன் வந்து, பேங்க் லோன் வெளியில பண்ண முடியாது. லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸ்ரீராம்ல வெளியில பண்ணி கொடுத்துடலாங்க.
ஸ்ரீராம் இல்லைங்களா?
ஆ, வெளியில பண்ணி கொடுத்துடலாம். நம்ம இப்போ அடுத்ததா பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு, 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட், ஏர் பேக் வந்துருங்க.
எத்தனை ஏர் பேக் வருதுங்க?
சிங்கிள் ஏர் பேக் வருங்க. டயர் கண்டிஷன் பாருங்க. புது நாலு டயர் புது டயரா போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்க, ஃபேப்ரிக் சீட் கவர்.
800 சிசிங்களா, தௌசண்ட்ங்களா?
800 சிசிங்க.
800ங்களா?
800 சிசி. நாலு நாலு பவர் விண்டோ வந்துருங்க. பவர் விண்டோ நாலு போட்டிருக்காங்க.
நாலுமே வந்துருது.
நாலு.
சூப்பர். கிட்ட மைலேஜ் எவ்வளவு கிடைக்குது? எப்படி 20?
மைலேஜ் 22 கிடைக்குங்க.
22 கிடைக்குது.
22 மைலேஜ் கிடைக்கும்.
சூப்பர். இந்த வண்டி என்ன ரேட் கோட் பண்றீங்க?
இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,75,000 ரூபா தான் கேக்குறாங்க. நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் இதுல இருந்து கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால்ல இருந்து 2.50 வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க இந்த வண்டிக்கு.
ஓ, 20,000 வந்து வண்டி எடுத்துக்கலாம்.
25ல இருந்து 50 ரூபா இருந்தா வண்டி எடுத்துக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. டிசைர் விஎக்ஸ்ஐங்க, சில்வர் கலர் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட். டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஒரு 50% இருக்கு, பேக்ல ஒரு 60% இருக்குங்க.
50 60ங்களா? இன்டீரியர்ல எப்படி?
இன்டீரியர் பாருங்க, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நாலு பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்கு.
எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு?
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 76,000 கிலோமீட்டர் போயிருக்கு.
76 போயிருக்கு.
76,000 கிலோமீட்டர் போயிருக்கு.
இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்ல இருக்கலாம்.
இன்சூரன்ஸ் வந்து அக்டோபர் வரைக்கும் இருக்குதுங்க. அக்டோபர் 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது.
அக்டோபர் 24 வரைக்குங்களா?
வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,65,000 ரூபாய் கேக்குறாங்க. இதுல இருந்து கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா லோன் பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு மூன்றரை டு நாலு வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட், 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வெறும் 67,000 கிலோமீட்டர் ஓடுது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த பாருங்க, அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. டயர் பாத்தீங்கன்னா 90% இருக்குது. அலாய் வீல் போட்டிருக்காங்க. நாலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க.
நாலு டைம் 90% வச்சுக்கலாம்.
நாலுமே இருக்கு. இதுல பாருங்க, 90% இருக்கு. மிச்சலின் டயர் தான் போட்டிருக்காங்க.
இன்டீரியர் பாருங்க. Black red seat cover கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் எல்லாம் நீட்டா இருக்கு.
எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு வண்டி?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 67,000 கிலோமீட்டர் போயிருக்குங்க.
67.
67,000 கிலோமீட்டர் போயிருக்கு.
சூப்பர். இந்த வண்டி என்ன ரேட் கொடுப்பீங்க?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,45,000 ரூபாய் கேட்குறாங்க. இதுல இருந்து கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குதுங்க. 3.5 டு 4 வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா இயான் மேக்னா பிளஸ், பெட்ரோல் பிளஸ் LPG வண்டிங்க. 2012 மாடல், கடைசியில் வந்தது. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. வெறும் 25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
25 ஓடிங்களா?
வெறும் 25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. பெட்ரோல் பிளஸ் கம்பெனி என்டார்ஸுங்க LPG. Tyre பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேல இருக்கு பாருங்க.
நாலு டயருமே.
நாலு டயருமே இருக்கு.
சூப்பர். எல்பிஜியோட இருக்குதுங்க.
எல்பிஜியோட, கம்பெனி எல்பிஜியோட இருக்குங்க. இன்டீரியர் பாருங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
20,000 வண்டியே ஓடி இருக்குது கிலோமீட்டர்.
வண்டி இப்பதான் வந்திருக்குங்க.
ம், அது
இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல.
அப்படியே அந்த நம்ம சூடு
அப்படியே கொண்டு வந்து நின்னதோ கொண்டு வந்ததோட சூட் எடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
நான் வாட்டர் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணா இன்னும் நீட்டா இருக்கு. இன்புட் மியூசிக் சிஸ்டம் எல்லாம் பாருங்க.
ம். இந்த வண்டியோட ரேட் என்ன சொல்றீங்க?
இந்த வண்டியோட ரேட் பாத்தீங்கன்னா 2,65,000 ரூபாய் கேக்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு பேங்க் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. பேங்க் லோன் பண்ணிக்கலாம், பிரைவேட் லோனும் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க. ஏ ஸ்டார் VXI. வண்டி கண்டிஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. 2013 ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டிங்க. 62,000 கிலோமீட்டர் போயிருக்கு. வண்டி கண்டிஷன்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு பாருங்க. டயர் கண்டிஷன் பாருங்க. 80 டு 90 பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு டயர் கண்டிஷன்.
வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இல்ல.
டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவும் இல்லைங்க. வண்டி கண்டிஷன் அதே மாதிரி இன்ஜின் எல்லாமே நீட்டா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்.
வண்டி எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு சொன்னீங்க?
வண்டி பாத்தீங்கன்னா 62,000 கிலோமீட்டர் போயிருக்குங்க.
பரவாயில்ல, லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி நிறைய வண்டி இருக்குது.
லெதர் சீட் கவர், சீட் கவர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு ஜம்முன்னு.
நல்லா புது சீட்டு மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
சீட் கவர்ஸ் எல்லாம். ஏசி ஒர்க்கிங்ல எப்படி இருக்கு?
ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லா இருக்குங்க.
இன்சூரன்ஸ்ல கரண்ட்ல இருக்குங்களா?
இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குங்க. டிசம்பர் வரைக்கும் இருக்கு.
ம். இந்த வண்டி என்ன ரேட் பண்றீங்க?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா 2013 ரிஜிஸ்ட்ரேஷன், 12 13, சிங்கிள் ஓனர் வண்டி. இதோட பிரைஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கோட் பண்ணி 2.65 தான் கோட் பண்ணி இருக்குதுங்க. 2.75 வரைக்கும் கேட்டாங்க. நம்ம பேசி 2.65க்கு பேசி இருக்கிறோம். பேசி கோட் பண்ணி நிறுத்தி இருக்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுக்கலாம். இதுக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா வால்ஸ்வாகன் போலாங்க. 2011 மாடல், கம்ஃபர்ட் லைனு, ரெண்டு ஓனர் வண்டிங்க. 1,07,000 கிலோமீட்டர் ஓடிருக்கு. டீசல் வேரியண்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 டு 22 மைலேஜ் கிடைக்கும். டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வரைக்கும் டயர் கண்டிஷன் இருக்குங்க.
டீசல் வேரியன்ட்டுங்களா?
Diesel variant, silver colour. Interior பாருங்க, உள்ள black and red leather seat cover போட்டிருக்காங்க.
ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லா இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம் மட்டும் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
கஸ்டமர் சொல்லியிருக்காங்களா?
கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. நீங்க நேர்ல வந்து கூட ஏற்படுத்தி ஒரு மியூசிக் சிஸ்டம் போட்டு, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டு வாங்கி எடுத்துட்டு போய்க்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,25,000 ரூபா தான் கேட்கறாங்க.
இந்த வண்டியோட பிரைஸ் என்ன சொல்றீங்க?
நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சு வாங்கி கொடுக்கலாங்க. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 3.5 வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. லோன் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்தீங்கன்னா பிரைவேட்ல பண்ணி கொடுக்கலாங்க. வெளியில பார்த்தா அப்படிங்கன்னா ஸ்ரீராம்ல பண்ணி கொடுக்கலாம்.